ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி கிட்ட வந்து அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்து இது வந்து மல்லி கொடுத்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கொடுத்ததும் என் புள்ள வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வருது. ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லி வந்து ஒரு வாரமாக இருந்ததை வந்து பார்த்தா எனக்கே அவள் வந்து கொடுத்துருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து லிட்ரலி வந்து ஒரு சந்தேகம் வந்து வருது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணிக்கே வந்து சந்தேகம் வந்து வந்துருச்சுங்க. இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கேட்டே ஆகணும். இதை வந்து சும்மா விடக்கூடாது. நம்ம வந்து என்ன தப்பு பண்ணோம், ஒரு அடி அடித்ததுக்கு வந்து அவள் வந்து டிவோர்ஸ் வரைக்கும் வந்து போயிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்குறாங்க. டிவோர்ஸ் வந்து அடித்ததுக்காகலாம் கிடையாது, வேற ஏதோ வந்து பிரச்சனை இருக்குமா அவளுக்கு, அதனால தான் வந்து டிவோர்ஸ் வந்து முன்னாடியே வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. அப்படி வந்து புரிய வைக்கும்போது தான் வந்து தெரியுது, அப்போது வந்து முன்னாடியே இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் அவள் வந்து பண்ணியிருக்கா போல், அப்போது அதனால தான் வந்து இந்த பிரச்சனை வந்து உண்டாகியிருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே வந்து நீங்கள் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் அவகிட்ட வந்து சரியாக நடந்துக்கல, வெண்பா வந்து அவகிட்ட வந்து சரியாக நடந்துக்கல அப்படின்றது வந்து பிரச்சனை இல்லை, இதில் வந்து வேற யாரோ வந்து இருக்காங்க, அதுதான் வந்து பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜயும் வந்து அது வேணால் எனக்கு வந்து நல்லா தெரியுது, இதை வந்து நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி வந்து எப்படி இப்படி வந்து சடனாக வந்து என்ன வந்து வெறுக்கிற அளவுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், எனக்கு வந்து டிவோர்ஸ் வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அவளுக்காக வந்து பாருங்கள், நான் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருடைய செயின், அந்த செயினை வந்து எடுத்து வந்து காட்டுறாரு. காட்டி அதில் வந்து வெண்பா, விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா, விஜய், அதுக்கப்புறம் மல்லி, இவங்க 3 பேர் இருக்கிற ஒரு ஃபோட்டோவையும், அதுக்கப்புறம் வந்து விஜயும் வெண்பா இருக்கிற ஒரு ஃபோட்டோவையும் வந்து ஃப்ரேம் போட்டு நம்ம வீட்டில் எல்லாத்துலேயுமே வந்து மாட்டினாங்க. அதே மாதிரி வந்து அந்த டாலர்லேயும் வந்து ஃபோட்டோ வந்து இன்செர்ட் வந்து பண்ணாங்க. பண்ணியுமே வந்து நம்ம விஜய் வந்து கொடுக்காம தான் இருந்தார் அந்த டாலர் கீ செயின். அது வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுருந்தாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நல்ல நாள் எங்களுடைய கல்யாண நாள் அன்னைக்கு வந்து நான் வந்து கொடுத்துறேன், என்னுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி அன்னைக்கு வந்து நான் கொடுக்குறேன், அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி வந்து சொல்லும்போது அன்னைக்கு வந்து என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இப்போ வந்து ஒன்றுமே இல்லாத சமயத்தில் வந்து நீ வந்து எல்லாமே வந்து நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் யாரும் வந்து நம்ப போகிறதில்ல. அதனால தான் எங்களுக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் வந்து வரட்டும், அன்னைக்கு வந்து நாம் வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லிடலாம் மல்லிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அரவிந்தும் வந்து இதுதான் வந்து சொல்லி சொன்னார், நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து தவறான விஷயம். அப்போ வந்து நான் வந்து அவரை தான் வந்து கன்வின்ஸ் பண்ணி நான் தான் வந்து சொல்லி சொன்னேன், இல்லை இருக்கட்டும், எங்களுடைய கல்யாண நாள் அன்னைக்கு அவளுக்கு வந்து மறக்க முடியாத ஒரு கிஃப்டாக வந்து நான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து எங்களுடைய கல்யாண நாள் அன்னைக்கு மறக்க முடியாத கிஃப்டாக வந்து நம்ம மல்லி வந்து கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு ஃபீலிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து அவர் வந்து நினச்சி நினச்சி வந்து ஃபீல் பண்ணுவார். அதே மாதிரி திரும்ப அவங்க 2 பேரும் வந்து ஒன்றா சேர்ந்தாலுமே வந்து ஆட்சேபனையே வந்து கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்து நினச்சி ரீகால் பண்ணி வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சிரிக்க போகிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் வந்து இப்படி வந்து நடந்தது அப்படின்றது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இதுவாகவே வந்து போயிட்டுருக்கும். ஒரு சுவாரஸ்யமான விஷயம், எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து நடந்திருக்கு என்னுடைய வாழ்க்கையில். அதே மாதிரி வந்து மறுபடியும் வந்து வின் பண்ணாங்கன்னா அப்போக்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அவங்க வந்து நினச்சி வந்து பார்ப்பாங்க. நம்மளுடைய பழைய வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டது, நஷ்டப்பட்டது எல்லாத்தையுமே வந்து நினச்சி பார்ப்பாங்க. ஆனால் விஜய் வந்து முயற்சி எடுக்கணும், மல்லிக்கிட்ட வந்து பேசுறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பேசுறதுக்கு வந்து முயற்சி எடுத்தாலுமே வந்து நேராக வந்து கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதுவும் இல்லாமல் மல்லி வந்து நேராக வந்து நான் வந்து கோர்ட்டுக்கு தான் வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஒளிஞ்சு மறைஞ்சி அப்படின்னு சொல்லி வந்து வாழுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அரவிந்த் சொன்ன ஒரு உண்மைக்காக வந்து நம்ம மல்லி வந்து மறுபடியும் வந்து விஜய் கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி வந்து வெண்பாவை வந்து மறுபடியும் வந்து என் புள்ள அவ தான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி நான் வந்து அம்மாவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி வந்து மாறிட்டாங்கன்னா அதுக்கு வந்து நன்றி சொல்ல வேண்டியது நம்ம அரவிந்துக்கு மட்டும்தான். அரவிந்த் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து விஜய் மல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலையும் நம்ம விஜய்க்கு அரவிந்த் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.